அம்மா ஆ என்ற எழுத்துக்கு சொந்தக்காரி, ஆண்டவனுக்கு நிகரானவள் இந்த தாய். இசைக்கும் இன்னிசை அவள் தாலாட்டு, ஈடு ஏதுமில்லை இவள் பாட்டுக்கு. உதிரம் சிந்தி மறுஜென்மம் எடுத்தவள் அம்மா. அம்மா என்றே புகழ் பெற்றவள். உலக ஆசைகளை துறந்து தன் பிள்ளைகளின் கனவை நினைவாக்க அயராது உழைப்பவள் நம் தாய்தான். 17ஆம் திகதி மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது மாமியும் தாயுமான அமரர் தியாகராஜா ரதி அவர்களின் இறைபதம் அடைந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு கிருஷ்ணரட்னம் விஜயகுமார், திருமதி விஜயகுமார் திருமகள். இவர்களால் இப்பணிகளுக்காக 35,000 ரூபா அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.